பொண்ணுங்களுக்கு வந்து லவ் பண்ணுறதுக்கு ஊர் சுற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கெத்தான பையன் தான் தேவை. அதே பொண்ணுங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணோன்னா ஒரு செட்டிலான பையன் தான் தேவை. ஸோ நீங்கள் ஒரு கெத்தான பையனாக இருக்க போறீங்களா இல்லை செட்டிலான பையனாக இருக்க போறீங்களான்றது வந்து உங்களோட சாய்ஸ்.
லவ்வரா தான் பார்க்க முடியும், லைஃப் பார்ட்னரா பார்க்க முடியாது.
அதான் ஏன்?
ஏன்னா நீ ஒரு ஃபெயிலியர் ஆகவ.
டிராகன் மூவியோட ரிவ்யூ பார்க்கலாம். ஆனால் கதையை சொல்லாமல் நான் சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அது உங்களுக்கு சொன்னா புரியாது சார்.
நம்ம டிராகன் மூவி படத்தை வந்து ஷார்ட்டாக ஒன் லைனராக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ வந்து ஸ்கூலில் வந்து கோல்டு மெடலிஸ்ட்டாக இருக்கார். ஆனால் அவர் லவ் பண்ண பொண்ணு வந்து அவரை ரிஜெக்ட் பண்ணிடுது. அதனால் காலேஜ் படிக்கும் போது ஹீரோ வந்து படிப்பெல்லாம் விட்டுட்டு பயங்கரமாக ஒரு கெத்தாக டி ராகவனாக இருந்தவர் வந்து ஒரு டிராகனாக மாறி காலேஜே கலக்குறாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவரோட லைஃப்பில் வந்து அவர் வந்து தோத்துடுறாரு. தோத்ததுக்கப்புறம் அவர் லைஃப்பை வந்து திருப்பி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு பல ஷார்ட்கட்ஸ் எடுக்கிறாரு. அந்த ஷார்ட்கட்ஸ் எடுத்ததுனால அவருக்கு என்ன இஷ்யூஸ் வருதுன்றது தான் இந்த படத்தோட மொத்த கதை. நம்ம டிராகன் மூவி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. Full and full comedy entertainment தான். எமோஷ்னல் எலமெண்ட்ஸ் நிறைய, மாரல், பட் எல்லாமே வந்து ஒரு காமெடி பேக்கேஜில் ஒரு சீரியஸான விஷயத்தை வந்து ரொம்ப காமெடியாக வந்து சொல்லியிருக்கிறது வந்து ரொம்ப சூப்பர். படத்தை வந்து எத்தனை தடவை வேணால் பார்க்கலாம், பயங்கரமாக இருக்குது படம். இந்த படத்தோட பேர் என்னடா டிராகன் வச்சிருக்காங்க, என்டர் the dragon Bruce Lee மாதிரி பிரதீப்புக்கு போய் வச்சிருக்காங்கன்ற மாதிரி ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்தேன் இந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி. ஆனால் படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் விஜய் சித்து வந்து ஹீரோவுக்கு வந்து இந்த டிராகன்ற பேர் அவர் தான் இதில் வைக்கிறாரு. டி ராகவன்றதான் அவரோட பேர். அது எப்படி வந்து அதில் இருக்க விஏவை எடுத்து டிராகன் மாத்துறாருன்றது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தை பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஒரு சீனில் நம்ம மிஷ்கின் வந்து காலேஜ் ஃப்ரெஷர்ஸ்க்குலாம் ஒரு ஸ்பீச் கொடுப்பாரு. அதில் ரொம்ப அழகாக ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருப்பாரு. யூஸ்வலாக காலேஜில் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களோட பேசக்கூடாது, பழகக்கூடாதுன்னுவாங்க. ஆனால் காலேஜில் வந்து பொண்ணுங்களோட பேசலாம், பொண்ணுங்களோட பழகலாம், ஏன் லவ் கூட பண்ணலாம், அண்ட் ஏன் கல்யாணம் கூட பண்ணிக்கலாம் அப்படின்றது வந்து இந்த படத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை யார் பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும். ஸோ பார்த்தாங்கன்னா அவங்க லைஃப்பில் வந்து படிக்கிறத வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டு கண்டிப்பாக நல்லா படிப்பாங்கன்றது வந்து என்னோட கருத்து. ஸோ அதனால கண்டிப்பாக மறந்துடாம இந்த படத்தை எல்லாரும் போய் ஃபேமிலியோட பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஹீரோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நம்ம மிஷ்கின்னு அவரோட ஆக்டிங் வேற லெவல். ஜென்ரலாகவே அவர் பேசும்போது எப்படி பேசுவார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். படத்துலேயும் வந்து அவர் தான் ஒரு வில்லன், சூப்பராக இருக்காரு. அதே மாதிரி நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன் அவரும் வந்து இந்த படத்துல வந்து செமையா நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு வந்து அவர் ஒரு பலம், அவரோட ஆக்டிங் அவர் பார்க்கறதே வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஹீரோயின்ஸ் பார்த்தீங்கன்னா 3 ஹீரோயின் வராங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோயின், செகண்ட் ஒரு ஹீரோயின், லாஸ்ட்டாக ஒரு ஹீரோயின். ஸோ 3 ஹீரோயினுமே வந்து அவங்க பாட்டை வந்து ரொம்ப அழகாக ப்ளே பண்ணியிருக்காங்க. என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கு அவங்களோட நடிப்பு. எஸ்பெஷலி நம்ம ஹீரோ பிரதீப்பை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிங்கில் வந்து பின்னிருக்காரு. ரொம்ப ரியலிஸ்டிக்காகவே வாழ்ந்திருக்காரு. ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் போதும் சரி, பிரச்சனைகளை மாட்டும் போதும் சரி, அந்த எமோஷன்ஸாக இருக்கட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது.
இந்த காலத்துலலாம் பசங்க வந்து படிக்காம ஊர் சுற்றிக்கிட்டு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு எப்படி இருக்காங்கன்றதை வந்து பிரதீப் வந்து அவரோட ஆக்டிங்கில் வந்து ரொம்ப சூப்பராக காமிச்சிருக்காரு. அதை என்ஜாய் பண்ணுற மாதிரியும் இருக்குது. அது வந்து எவ்வளோ இரிட்டேட்டிங்கான விஷயம், எவ்வளோ முட்டாள்தனமான விஷயன்றதை வந்து அவரோட ஆக்டிங் மூலியமா நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. விஜய் சித்து பார்த்தீங்கன்னா ஹீரோட ஃப்ரெண்டாக வராரு. அவரும் வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு. அண்ட் விஜய் சித்துவோட ஃப்ரெண்டு வந்து இந்த படத்துல வந்து ஒரு செகண்ட் ஹீரோ லெவலுக்கு வந்து நடிச்சிருக்காரு. அவர் தான் குட்டி டிராகன் இந்த படத்துல கூப்பிடுறாங்க. அவரோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா செமையாவே இருக்கு. யூஸ்வலாக அவரோட யூடியூப்லாம் பார்த்தோன்னா எனக்கு அவரை பெருசாக பிடிக்காது. ஆனால் இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் அவரோட ஃபேனாகவே மாறிட்டான். அவர் ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு. அவர் டிராகன் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அப்பாவோட relationship, friendship, love, marriage, career எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. பசங்க வந்து அப்பா அம்மாவை எப்படி ஏமாத்துவாங்க, ஆனால் அப்பா அம்மா எவ்வளோதான் ஏமாத்தினாலும் பசங்களுக்கு எப்படி சப்போர்ட் கொடுக்குறாங்கன்றதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் படத்துல ஒரு ஃபைட் சீனே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஹீரோ வந்து ஹீரோட ஃப்ரெண்டு கிட்ட புக்கை கொடுத்துட்டு படிக்க சொல்லிட்டு படிச்சுக்கிட்டே ஃபைட் போடுற மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு. அந்த சீன்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. படிக்க வேண்டிய விஷயத்த வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சு படிக்கணுன்றதை வந்து அழகா ஒரு ஃபைட் சீன்லேயே வந்து கன்வே பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப அற்புதமா இருக்கு. லைஃபுக்கு முக்கியமான ஒரு மெசேஜ், அதாவது படிப்பு, நம்ம எஜுகேஷன், அதுதான் வந்து நம்ம லைஃபுக்கான ஃபவுண்டேஷன்றதை வந்து ரொம்ப அழகா வந்து டைரக்டர் வந்து இந்த படத்துல வந்து சொல்லியிருக்காரு. நார்மலாக இதெல்லாம் சொன்னா பூமர்ன்றவாங்க, ஆனால் இதை வந்து ரொம்ப அழகா காமெடியா ஃபன்ஃபுல் எலமெண்ட்டோட சூப்பராக சொல்லியிருக்காரு. அண்ட் ஸ்ட்ராங்காக பதிவும் வச்சிருக்காரு. நாம எல்லாருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்ல ஒரு சக்ஸஸ்க்காக தான் ஓடிட்டு இருக்கோம். அந்த சக்ஸஸ்க்காக ஒரு தப்பு பண்ணோம்னா நம்ம லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைச்சோம்னா நம்ம லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஆனால் நிம்மதியாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிம்மதியாக இருக்காது. யாராவது ஒருத்தர் நம்ம பண்ண தப்பை போட்டு கொடுத்துருவாங்கன்ற ஒரு பயத்திலேயே தான் நம்ம எப்பயுமே இருப்போம். அந்த பயம் நம்மளை லைஃப்ல நிம்மதியாகவே இருக்க விடாது. நம்ம ஜென்ரலாகவே தப்பு பண்ணக்கூடாது லைஃப்ல. அப்படி தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த தப்பை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். அந்த தப்பை கரெக்ட் பண்ணும் போது நம்ம நிறைய விஷயத்தை இழப்போம். நம்ம வீடை இழப்போம், காரை இழப்போம். இது எதை இழந்தாலும் நம்ம வந்து லைஃப்ல நிம்மதியை இழக்க மாட்டோம். ஸோ நம்ம நிம்மதியாக இருக்கிறது தான் நம்ம லைஃபோட உண்மையான சக்சஸ். இதை இந்த டிராகன் படத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. நம்ம லைஃப்ல எந்த தப்பு வேணா பண்ணிருக்கலாம், அந்த தப்பை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். அந்த தப்பை நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டோம்னா நிம்மதியா வாழ முடியுன்றது என்னோட டேக். ஸோ அதை தான் உங்க எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். மறந்துடாம டிராகன் மூவியை பாருங்க, லைஃபை தப்பு பண்ணாம வாழுங்க. Thanks for வாட்சிங் this video and stay tuned for more videos guys. And இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks.